வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் EvalBee அப்படிங்கிற ஒரு O M R sheet scanner அப்படிங்கிற ஆப் தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப் வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, you can conduct n number of tests. நிறைய டெஸ்ட் வந்து நீங்கள் கண்டக்ட் பண்ண முடியும். அந்த டெஸ்ட்டான மார்க்ஸ் வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக கரெக்ட் பண்ணும் இந்த மோட் ஆஃப் O M R sheets. இந்த O M R sheets நீங்கள் ஸ்கேன் பண்ணியும் போட முடியும், இல்லை ஆன்லைன்லையும் கண்டக்ட் பண்ண முடியும். ஸோ ரெண்டு மெத்தட்லையும் பண்ண முடியும். இதுக்கான questions, mark setting, everything நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி பண்ண முடியும். ஸோ இதில் எக்ஸாம் மேனேஜ்மெண்ட் இருக்குது, ரிப்போர்ட்டிங் இருக்குது, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கான மார்க் அனலைசிஸ், அதுக்கு ஒரு கீ ஆன்சர்ஸ் கொடுத்துட்டிங்க அப்படின்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆன்சர்ஸ் வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான மார்க்ஸ் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே கொடுத்துரும். இந்த மாதிரி O M R ஷீட்ஸும் அவைலபிளாக இருக்குது. இதை நீங்கள் எப்படி வேணால் கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். சேம் திங் இந்த section wise number of students நீங்கள் எல்லா டெஸ்ட்டுமே இதில் கண்டக்ட் பண்ணிக்கலாம். வீக் ஒன், வீக் டூ இந்த மாதிரி n number of test conduct பண்ணி இதில் வந்து நீங்கள் ஓஎம்ஆரில் சூஸ் the best answers மட்டும் கொடுக்கணும் அவசியம் இல்லை. மேட்சஸ் கொடுக்கலாம், ட்ரூ ஆர் ஃபால்ஸ் கொடுக்கலாம். ஸோ இது எல்லா டெஸ்ட்டுமே நீங்கள் ரொம்ப சிம்பிளாக O M R sheets மூலியமே கண்டக்ட் பண்ண முடியும். ஸோ இந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஆண்ட்ராய்டில் இப்போ நான் சொல்கிறேன். இதே வெப் பேஸ்டு ஆப்பும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ஆப்பும் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ டீச்சர்ஸ்க்கு, டீச்சர் ட்ரைனிங்ஸ்க்கு, காலேஜ் லெக்சரர்ஸ் யாராக இருந்தாலுமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈவன் கம்பெனிஸ் நீங்கள் ரன் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு டெஸ்ட் பண்ணுறதுக்கு, இப்போ நம்ம ரிசர்ச்சராக இருக்கோம், பிஹெச்டி எம்ஃபில் பண்ணுறாங்க, அவங்க டேட்டா கலெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அது எல்லாத்துக்குமே ரொம்ப ஈஸியான ஒரு டூல் இருக்கும். இது வந்து EvalBee அப்படிங்கிற ஒரு ஆப் தான். நீங்கள் யூ உங்களோட ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கங்க. ஓகே, ஓப்பன் கொடுத்தீங்க அப்படின்னா இதில் என்ன ஸ்டெப்ஸ் இருக்குன்னு அதே சொல்லிடுது. Create, scan, analysis and publish. It's very cost effective. இதில் வந்து பெய்டு வெர்ஷன் இருக்குது. நம்ம ஃப்ரீ வெர்ஷன்லேயே இந்த எக்ஸாம்ஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணிக்க முடியும். இங்கே வந்து sign up for free or login கொடுக்குறேங்க. சைன் அப் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு உங்கள் ஜிமெயில் அக்கௌண்ட் ஏதாச்சும் கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் மொபைலில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஆல்ரெடி உங்கள் ஜிமெயில் அக்கௌண்ட்ஸ் காட்டும். ஏதாச்சும் ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட்டை கொடுத்துருங்க. ஓகே, இதில் வந்து உங்கள் மெயில் ஐடி, உங்கள் நேம் ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். ஆர்கனைசேஷன் நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்களோ அதை மட்டும் இங்கே கொடுத்துருங்க. இங்கே லாங்குவேஜ் இங்கிலீஷை செலக்ட் பண்ணிக்கங்க. தென் சேவ் கொடுத்துருங்க.
ஓகே, இப்போது இங்கே வந்துருச்சு. இதில் ஃபஸ்ட்டு வரும்போது ஸ்டெப் இப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து ஓகே, உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இதில் இங்கே க்ரியேட் ஆட் நியூ கொடுக்கலாம். ஆர்எல்ஸ் நீங்கள் க்ரியேட் எக்ஸாம் கொடுத்தீங்கன்னா ரோல் நம்பர், எத்தனை ரோல் நம்பர் வேணும், எக்ஸாம் செட்ஸு, சப்ஜெக்ட்ஸ், இது எல்லாமே நீங்கள் க்ரியேட் பண்ணிக்க முடியும். இது நெக்ஸ்ட் கொடுத்துட்டு நம்பர் ஆஃப் கொஷின்ஸ், உங்களுக்கு எந்த மாதிரி கொஷின்ஸ் வேணும், எவ்வளோ கொஷின்ஸ் கொடுக்கீங்க, டுவெண்ட்டி ஆர் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படி எஃப்ஏபி எஃப்ஐ கொடுக்குறோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஆர் டுவெண்ட்டி ஃபைவ் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆப்ஷன்ஸ் எத்தனை வேணும், ஃபோர் ஆர் ஃபோர் ஆப்ஷனா, த்ரீ ஆப்ஷனா, இல்லை மேட்ரிக்ஸா, இல்லை இல்லை நியூமரிக்கல்ஸ் கொடுக்குறீங்களா, சப்ஜெக்டிவாக ஆர் ட்ரூ ஆர் ஃபால்ஸ், உங்களுக்கு எந்த ஆப்ஷனும் எடுத்துக்கலாம். மார்க்ஸ் எந்த மாதிரி வேணும், ஒன்றா ஒன்லேருந்து ஒவ்வொரு கொஷின்ஸ்க்கான மார்க்ஸ் வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். மார்க்ஸ் ஃபார் இன்கரெக்ட், இதில் வந்து நீங்கள் நெகட்டிவ் மார்க்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் நெகட்டிவ் மார்க்ஸும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அலோ பார்ஷியல் மார்க்ஸ், இப்போ சம் டைம்ஸ் வந்து இப்போ ட்ரூ ஆர் ஃபால்ஸ் இல்லை ஃபில்லிங் the blanks, ரெண்டு ஃபில்லிங் the blanks கொடுத்துருக்கோம் அப்படின்னா அதில் ரெண்டு இருக்குது அப்படின்னா பார்ஷியல் மார்க்ஸ் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அலோ ஆப்ஷனல் அட்டம்ஸ், ரெண்டு அட்டம்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் க்ரியேட் ஆயிரும். இது அப்படி நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நீங்கள் கண்டக்ட் கண்டக்ட் பண்ணிக்க முடியும். ஓகே, இதை அப்படியே சேவ் பண்ணிட்டு அந்த ஸ்டூடெண்ட்ஸோட நேம் வந்து என்டர் பண்ணிட்டு இருக்கலாம். ஆர்எல்ஸ் நீங்கள் வேணால் கிரிட் கொடுத்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி கிரிட் வேணுமோ அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். Okay, you can select the grids, எந்த மாதிரி கிரிட் வேணுமோ அது கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்க முடியும். இதை சேவ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கிளாஸ் டெஸ்ட்டோடு வந்துடும். எந்த நேம் வேணுமோ அந்த நேமை கொடுத்துக்கலாம். இப்போ நான் கிளாஸ் கொடுக்குறேன், எயித் எக்ஸாம் வந்து எஃப்ஏ ஒன், எக்ஸாம் டேட் உங்களுக்கு எந்த டேட்டுமோ அந்த டேட் நான் வந்து வெட்னஸ்டே ஓகே கொடுத்துட்டிங்க அப்படின்னா உங்கள் டெஸ்ட் வந்து உங்களுக்கு செட் ஆயிரும். ஸோ உங்கள் டெஸ்ட் வந்து அசைன் ஆயிடுச்சு. இதேமாரி உங்களுக்கு எவ்வளோ டெஸ்ட் வேணால் நீங்கள் அசைன் பண்ணிக்க முடியும். இதேவே நீங்கள் வந்து அட்டண்டன்ஸில் போயிட்டு செஷன்ஸ் ஒவ்வொரு கிளாஸ்க்கும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். கிளாஸஸ் உங்களுக்கு நியூ ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே போய் இங்கே எயித்தில் ஒரு ஸ்டூடெண்ட்ஸுமே இல்லை, நீங்கள் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த roll number, name, phone number கொடுத்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் நீங்கள் ஆட் பண்ணிட்டே வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்க்க முடியும். இந்த டெஸ்ட்டு முடிச்சோடனே ஜஸ்ட் நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிப்போர்ட் ஃபுல்லாக வந்துடும். ஸோ இது just introduction of this app தான். இதில் அடுத்து என்னென்ன ஸ்டெப்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட்டு வர வீடியோவில் பார்ப்போம். இதே we app வந்து உங்களுக்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. சேம் திங் இதில் நீங்கள் வெப் பேஸ்லேயும் பண்ண முடியும். ஸோ இதில் லிமிட்டேஷனும் இருக்குது, பெய்டு வெர்ஷன்ஸும் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு ஃப்ரீ வெர்ஷனாக தான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பேஸ்லேயும் நீங்கள் போய்க்க முடியும். சப்ஸ்கிரிப்ஷன் பேஸ்டு அப்படின்னா உங்களுக்கு கிரெடிட்ஸ் அவைலபிளாக இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போயிடலாம். ஃப்ரீ பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் ஸ்கேன்ஸ் பண்ணிக்கலாம். கண்டென்ட் வீடியோ ஆட்ஸ் கண்டிப்பாக இருக்கும். க்ளவுட் ஸ்டோரேஜில் இருக்காது. ஸோ அது அழிச்சு அழிச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். இதே மேக்ஸிமம் டீச்சருக்கு ஒரு அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தௌசண்ட் ஸ்டோரேஜ் வந்து ரிப்போர்ட் ஸ்டோர் ஆக முடியும். அதுக்கப்புறம் வேணால் அழிச்சிக்கலாம். இப்போ நம்ம அழிச்சு அழிச்சு பண்ணிக்கலாம். இல்லை நான் பே பண்ணி வாங்கிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் ப்ரொஃபஷனலாக போகிறீங்க அப்படின்னா you can go for per teacher account per year அப்படின்னு கொடுத்து பை பண்ணிங்க, உங்களுக்கு தேவையான பொசிஷன்ஸ் வந்துடும். ஸோ உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி கொடுத்துருவாங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த ஆப் வந்து செலக்ட் பண்ணிக்க முடியும். I hope இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.